ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டுடே வீடியோ என்னென்னு பார்க்கலாமா? இன்றைக்கி ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு வெரைட்டி ரைஸ் தான் பார்க்க போகிறோம். நெல்லிக்காய் சாதம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வாங்க. தேவையான அளவு நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு மூணு பேருக்கு செய்கிற அளவுக்கு இந்த நெல்லிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து பீலரில் போட்டு நல்லா பீல் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒன் சைடு வந்து ரைஸும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை பீல் பண்ணி எடுக்கும்போது இந்த நல்லா பூவாக நல்லா சூப்பராக பீல் ஆகி வந்திருக்கும். இதை ஒன் சைடு வச்சுக்கோங்க. இதுக்கு நடுவில் நான் ஒரு ஹேர் பேக் தான் ரெடி பண்ணியிருக்கேன். பச்சை பயிறு, வெந்தயம், ரோஸ்பெரி இதெல்லாம் போட்டு ஓவர் நைட் ஊற வச்சுருங்க. மார்னிங் இதை அரைச்சிட்டு ஹேரில் அப்ளை பண்ணி வாஷ் பண்ணிங்கன்னா ஹேர் க்ரோத் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா ஜீரகம் போட்டுட்டு கடலைப்பருப்பு, பீனட் இது எல்லாம் இன்னொரு கடலைப்பருப்பு போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. நல்லா வதங்கட்டும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம க எடுத்து வச்ச ஒரு நாலஞ்சு வரமிளகாய் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கைக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க. இதையும் போட்டு இதில் நல்லா வதக்கி விட்ருங்க. இது எல்லாமே நல்லா ஃப்ளேவர் வர அளவுக்கு வதங்கட்டும், கருகிற வேணாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம துருவி வச்சுருக்க நெல்லிக்காய் போட்டு நம்ம இதில் சேர்க்க போகிறோம். நெல்லிக்காய் சேர்க்கும் போது இது வந்து சூப்பராக இருக்கும். குட்டி குழந்தைங்கன்னா அரைச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு வயசு நாலு வயசு குழந்தைங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் துருவி போட்டு சேர்க்கும் போது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நல்லா துவர்ப்பு, புளிப்பு, கசப்பு எல்லாமே இருக்கும்போது இந்த ரைஸோட கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஒரு பிஞ்சு மஞ்சள் பொடி, கொஞ்சோண்டு பெருங்காயமும் போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு நாலஞ்சு பூண்டு வந்து தட்டி போட்டுக்கோங்க. தட்டி போட்டிங்கன்னா இதோடைய ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும், ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வடித்து வச்சுருக்க ஒயிட் ரைஸ் இதில் சேர்க்க போகிறோம். சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி இது வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்திங்கன்னா சூப்பராக ஒரு வெரைட்டி ரைஸ் ரெடி ஆயிரும். இது நல்லா நம்மளுடைய நெல்லிக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நெல்லிக்காயில் வந்து அவ்வளோ சத்து இருக்குது. குழந்தைங்களுக்கு வந்து வெறுமனேன்னு கொடுத்தா சாப்பிடவே மாட்டாங்க. பட் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அவங்களும் டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இது ஒவ்வொரு பைட் நம்ம சாப்பிடும்போது இதில் உள்ள டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நிறையா இருக்குது. ஹேர் க்ரோத்துக்கு நல்லா உதவும். இது வந்து ஒரு சூப்பரான சாப்பாடு. நீங்கள் உங்கள் குட்டீஸுக்கும் செஞ்சு கொடுத்து நீங்களும் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்களும் செஞ்சு கொடுங்க. நான் இந்த மாதிரி தான் என் குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஃபுட்டாக கொடுக்குறேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.